இந்த 16 இன்ச்சு சைக்கிளில் வந்து பேக் ரெஸ்ட்டு இதுதான். குழந்தைங்க ஓட்டுறப்ப பின்னாடி சாஞ்சிக்கலாம். இது இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு இது சைக்கிள் ஓட்டுறப்ப மேடு பள்ளத்தில் விட்ட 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 பின் வீலில் வந்து சாஞ்சிருவாங்க. அதுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான் பேக் ரெஸ்ட் போடுறது. பேக் ரெஸ்ட்டு பெல்லு. மேடு பள்ளத்தில் போகிறப்ப கவனக்குறைவாக இருந்துட்டாங்கன்னா இந்த பேக் ரெஸ்ட் இல்லாமல் இருந்தால் கீழே சாஞ்சிருவாங்க, பின்பக்கமாக சாஞ்சிருவாங்க. அதுக்கோசரம் சேஃப்டிக்காக போட்டுக்கிறது தான் பேக் ரெஸ்ட்.